திமுக பலமிழந்து நிற்கிறது, கூட்டணி இல்லைன்னா திமுக பலமே இல்லாம இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு எது பலம்? கூட்டணியை நம்பி மட்டுமே திமுக இருக்கிறதா? கூட்டணியால் திமுகவுக்கு என்ன மாதிரியான பலன் வந்து இந்த தேர்தல் இருக்கும்? கள நிலவரம் என்ன சொல்லுது?
அதாவது அதிமுக பொதுக்குழுவில் இருநூத்தி பத்து தொகுதியில் வெற்றி பெறுவோம்னு திரு எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. கனவு காண்றதுக்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது.
இது என்ன?
பகல் கனவு எப்போதும் பலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதிமுக பொதுக்குழு பகலில் தான் நடந்திருக்கு.
ம்
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கு அதிமுக இரண்டாவது இடத்தை கூட தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லாத நிலையில்
ம்
திமுக மீது, திமுக கூட்டணி மீது அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்.
ம்
ஏன் அந்த அதிமுக, அதாவது கழுதை தேஞ்சு கட்டரும்பானதுன்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதிமுக பெரிய கட்சி, பல முறை ஆண்ட கட்சி, கோடிக்கணக்கான வாக்காளர்களை கொண்ட கட்சி தான். அது ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தோடு போயிருச்சு. அந்த அம்மையார் இறந்த பிறகு அந்த அம்மையார் எப்படி புதைக்கப்பட்டாரோ அதுபோன்று அதிமுகவோட செல்வாக்கும் புதைக்கப்பட்டு விட்டது. எப்படி வந்து எருதுகள் வந்து சிங்கத்தால் தனித்தனியாக பிரித்தாளப்பட்டு வேட்டையாடப்படுகிறதோ, பாஜகவால் அதிமுக தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அதிமுக வேட்டையாடப்பட்டு வருகிறது. இதுதான் நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கவலை. ஒரு பெரிய திராவிட கட்சி இப்படி கண் முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு தான் நாங்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கூட பல முறை அதிமுகவை காப்பாற்றிக் கொள்ளுங்க, பாஜக பக்கம் போகாதீங்கன்னு நாங்கள் எச்சரிச்சிருக்கிறோம். பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, சிங்கத்தை அதாவது எருதுகளை தனித்தனியாக பிரித்து சிங்கங்கள் வேட்டையாடுவதை போல அதிமுகவை தனித்தனியாக பிரித்து இன்றைக்கு பாஜக வேட்டையாடி வருகிறது. இப்படி தன்னுடைய செல்வாக்கை இழந்து வாக்கு வங்கி இழங்க இழந்த அதிமுக இருநூத்தி பத்து தொகுதியில் ஜெயி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. இதில் வந்து அதிமுகவை வேற குறை சொல்லி திமுக வந்து கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுமானா, எப்போதுமே அதிமுக வந்து கூட்டணி பலத்தோட தான் ஜெயிச்சிருக்கு. என்ன கூட்டணியில் சேர்றவங்கள ரெட்டலை சின்னத்தில் போட்டியிட வைக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ அதிமுகவோட கூட்டணி சேர்ந்த கட்சியெல்லாம் பாருங்களேன், எல்லா கட்சிகளுமே ரெட்டலையில் தான் நீங்கள் நிற்கணும், அப்போனா தான் உங்களுக்கு இடம் அப்படின்னு கட்டாயப்படுத்தி ரெட்டலை சிம்பலில் நிற்க வச்சு தான் அதிமுக கூட்டணி சந்தித்தது. ஆனால் திமுகவில் கூட்டணி கட்சிகள் சொந்த சின்னத்தில் நிற்கக்கூடிய ஒரு ஜனநாயகத்தை கொடுத்துருக்காங்க.
அதான் ஜனநாயகம், திமுக கடைபிடிக்கக்கூடிய ஜனநாயகம். நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்தில் போட்டியிடலாம், மதிமுக பம்பர சின்னத்தில் போட்டியிடலாம், காங்கிரஸ் கை சின்னத்தில் போட்டியிடலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்களுக்கான சின்னத்தில் போட்டியிடலாம். இது கூட்டணி கட்சிக்கு வந்து ஜனநாயக ரீதியாக வழிநடத்தக்கூடிய அந்த இடத்துல வந்து திமுக இருக்கு. பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், அப்போ கூட்டணி பலத்தோட மட்டும்தான் திமுக வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கு. அதிமுகவும் கூட்டணி பலத்தோட தான் வெற்றி பெற்றுச்சு, தனியாக ஒன்றும் நிற்கலை. சின்ன ஒரே சின்னமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரெட்டலை சின்னத்தை வந்து அவங்க களத்தில் நிப்பாட்டுறதுனால ஏதோ கூட்டணி இல்லாத மாதிரி அதிமுக வெற்றி பெற மாதிரி ஒரு மாயை கட்டமைக்கப்படுது. அதெல்லாம் இல்லை.
ம்
அடுத்து கூட்டணி பலத்தோடு ஒரு கட்சி தேர்தல் நின்று வெற்றி பெறுது என்பதுதான் நல்ல ஜனநாயகம். நிறைய கட்சி தொடங்கியிருக்காங்க, ஆளுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது.
ம்
எங்களுக்கும் நாங்கள் உங்களோட வந்து திமுக ஆட்சியோடு நாங்கள் வந்து கூட்டணி இடம்பெற விரும்புகிறோம். ஏன்னா திமுக வந்து மாநில உரிமை பேசுகிறது, மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறது, கல்வி வளர்ச்சிக்கான ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவில் முதன்மையான மாநிலமாக இருக்குது.
ம்
ஜிடிபியில் வந்து மாநிலத்தோட ஒட்டுமொத்த வருமானத்தில் வந்து இந்தியாவுக்கே மிகப்பெரிய அளவில் வந்து தனிநபர் வருமானத்தை பெருக்கி காட்டியிருக்கு.
ம்
ஆகவே திமுக வந்து ஒரு மதசார்பற்ற முற்போக்கு முற்போக்கான ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்கு. ஆகவே இந்த அணியில நாங்கள் இடம் போடுறோம்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் வந்து கொள்கை அடிப்படையில் நாங்கள் அந்த திமுக அணியில் நாங்கள் பயணம் பண்ணுறோம்.
ம் Okay sir, okay.
அது தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணா இருக்கு.
ம்
இப்போ இந்த அணி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் தோல்வி பயத்தில் எடப்பாடி வந்து திமுக வந்து கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற முடியுமா, கூட்டணி இல்லாமல் வேற வெற்றி பெற முடியுமா ஒரு கேள்வி எழுப்புறாரு.
ம் ம்
இப்போ திமுக எங்களை பூரா கழட்டி விட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், கூட்டணி கட்சியே வேணாம், நாங்கள் தனியாக நாங்கள் நிற்கிறோம்னு வச்சுக்கங்களேன், திமுக சொல்லுதுன்னு வச்சுங்களேன்.
ம் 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 ம்
அதே மாதிரி எடப்பாடி பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு இன்னும் சின்ன சின்ன லெட்டர் படி இயக்கத்தில் கழட்டி விட்டுவிட்டு தனியா எடப்பாடியா மு க ஸ்டாலினான தேர்தலை சந்திக்கிறதுக்கு எடப்பாடிக்கு தைரியம் இருக்கிறதா?
ம் ம் ம்
இருக்குதா? வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா அதிமுகவோட வாக்கு வங்கி நான்கா வந்து உடஞ்சு கிடக்கு.
ம் ம் ம்
ஓபிஎஸ் ஒரு தனியா பிரிஞ்சு போயிட்டாரு, சசிகலா கொஞ்சம் பிரிச்சுட்டாங்க, டிடிவி தினகரன் கொஞ்சம் பிரிச்சு எடுத்திருக்காரு.
ம் ம் ம்
அது போதும் இல்லாம இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக வாக்கு வங்கி போய்கொண்டே இருக்கிறது.
ம்
இது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள், திறனாய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
இப்போ அது அதிமுகவுடைய வாக்கு வங்கி தான், அது அதுக்கு தான் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியுமா?
உறுதியா சொல்றோம். இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதிமுகவை பாதுகாப்பு பாதுகாத்து குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்துல தக்க வைத்திருக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்க ஒரு அந்த அளவுக்கு நீங்க போராடுங்க, பாடுபடுங்க.
ம் ம் ஆ ம் ம்
நீங்க வந்து திமுகவை வந்து குறை சொல்றதை விட உங்களை பின்னுக்கு தள்ளுகின்ற தவெகவை வந்து நீங்க எப்படி வந்து அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தலாம் அப்படி யோசிங்க.
ம் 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 ம்
தவெகவை நோக்கி போகக்கூடிய அதிமுக தொண்டர்களை தடுத்து நிறுத்துங்க, பாஜக பிடியிலிருந்து வெளியேறுங்க.
ம் ம் ம்
அப்போதுதான் அதிமுகவை வந்து பாதுகாக்க முடியும்.
ம்
அதை விட்டுவிட்டு வந்து பாஜக கொடுக்குற அசைன்மெண்ட் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு திமுக அது இது ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மகத்தான சாதனைகளை கொடுத்துருக்கு, மாபெரும் சாதனைகளை.
ம்
இப்ப பேசுறவங்க எல்லாமே அடிவயிறு எரிந்து போய் தான் இங்க வந்து விஷமத்தனத்தை கக்கிட்டு இருக்காங்க. உளப்பூர்வமா அவங்களால சொல்ல முடியுமா? நான் பட்டியல் போட்டு காட்டுவேன், திமுகவோட சாதனைகளை பட்டியல் போட்டு காட்ட முடியும்னால அதுக்கு நேரம் கொடுக்க முடியுமா உங்களால? அவங்க அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சாதனைகளை சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த ஒரு பத்து சாதனைகள், மகத்தான சாதனைகள், தமிழ்நாட்டிற்கான சாதனைகளை பட்டியல் போட சொல்லுங்க.
ஓகே சார். ம் Okay sir.
நான் இதே இடத்துல திமுக அரசு இந்த
நான் அடுத்து வரேன் சார்.
அடுத்த வாரம் நேரு
கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து,
அடுத்து வரேன் அடுத்து வரேன் அடுத்து
நேரு போட்டி வர சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
இல்லை நான் சொல்லி முடிச்சுக்கிறானே, கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஆட்சி காலம் வரை என்னென்ன
வரேன் சார், அடுத்து வரேன்.
எல்லா காலத்தையும் ஒன்னா சேர்ந்து டிபேட் பண்ணுவோம்.
திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பொருளாதார வச வளர்ச்சியிலையும் பாதுகாப்பான ஒரு மாநிலமாக திகழ்றதுக்கான எந்த அளவுக்கு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தாலும் பட்டியலை இந்த
கால் வாசி கூட நீங்க வர முடியாது.
Okay sir.
இடத்துல நான் கொடுக்க முடியும்.